தேவேந்திர குல வேளாளர் எங்களை, தேவேந்திர குல வேளாளர் உங்களை அல்ல, தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று. இதுதான் நாம் தமிழர் கட்சி. ஏன்? நீயும் தமிழன், நானும் தமிழன், நாம் தமிழர். அதனால் தேவேந்திர குல வேளாளர் எங்களை வெளியேற்று. முதல்ல இங்க ஒரு புரிதல் தேவை இருக்கிறது. நான் எம்பிசி, அவர் எஸ்சி. நான் பிசி, அவர் எஸ்சி. அது என்ன? எம்பிசினா என்ன, எஸ்சினா என்ன? வார்த்தையை மாத்தி போடுறது. நான் எம்பிசி, நான் பிசி, நான் ஓபிசி, நான் எஃப்சி, அவர் எஸ்சி. நான் எஸ்சி, அவர் எம்பிசி. இது எப்படி இருக்கு? நான் என்ன- நான் எஸ்சி, அவர் எஃப்சி. நான் எஸ்சி, அவரு பிசி. இது எப்படி இருக்கு? வார்த்தையில தான் இருக்கு.